ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சாரிக்கு எப்படி சுங்க வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி பாருங்களேன், நம்மளே இந்த சாரிக்கு சுங்க வச்சா அது தனி சொகங்க, அது தனி அழகுங்க. இந்த சாரிக்கு லென்த்து வந்து நீளமாக இருக்குது. அது நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீளத்தை வந்து நம்ம சேரீலேருந்து பிரிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் பிரிச்சிருக்கேன், அதனால் அது வந்து உங்களுக்கு லென்த்தாக தெரியுது. அப்போ இந்த சேரீக்கு முடிச்சு போடுறது அப்படிங்கிறது ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க, பெரிய ஒரு ரிஸ்கெல்லாம் கிடையாது. அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா, நூலை வந்து நம்ம மூணாக பிரிக்கணும், அவ்வளோதான். ரெண்டு எண்டில் இருக்கிறதையும் மட்டும் முடிச்சு போட்டால் போதும், நடுவால் இருக்கிறத விட்டுட்டிங்கன்னா அது வந்து நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அழகாக தண்ணியை போட்டு நம்ம முடிச்சு போட்டால் நீட்டாக வருங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த தண்ணி இல்லைங்க. அந்த தண்ணி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நூலே கண்ணுக்கு தெரியாதுங்க. அப்புறம் என்னை தப்பு சொல்லக்கூடாது. அதாவது இந்த நூலுக்கு தண்ணியை தொட்டு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, தண்ணியை தொட்டு முடிச்சு போட்டிங்க அப்படின்னா இந்த நூலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு நூல் வந்து சிக்காமல் இருக்கும். முடிச்சு போடையில் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். தண்ணியை தொடுறதுனால நம்மளுக்கு நூல் கொஞ்சம் லென்த்து கிடைக்கிற மாதிரி இருக்கும், முடிச்சு போடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு தண்ணியை தொட்டிருக்கிறதுனால இது வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ போடுறோம் பாருங்களேன். இதெல்லாம் வந்து இன்னும் போடலை. இப்போ போடுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நடுவால் ஒன்று விட்டுட்டு அந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் இருக்கிறதையும் முடிச்சு போட்டால் அப்படிங்கும்போது பாருங்களேன், இவ்வளோ லைட்டாக முடிச்சு போட்டால் போதும். சும்மா ரஃப்பாக போடுங்க, எண்டு வரைக்கும் ரஃப்பாக முடிச்சு போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம முடிச்சு போடையில் வந்து மேலேயும் கீழேயும் முடிச்சு இல்லாத மாதிரி நம்ம ஒரே பேலன்ஸாக வந்து முடிச்சு டைட் பண்ணிக்கலாம். அப்போ முடிச்சு போடையில் தண்ணியை தொட்டு லைட்டாக நம்ம வந்து சுருட்டி விட்டு முடிச்சு போட்டோம் அப்படிங்கும்போது அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த முடிச்சு வந்து இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கும்போது முடிச்சு வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பிரியாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் போட்டு முடிச்சுட்டு எண்டில் வந்து நூலை வந்து எல்லாம் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எப்பவுமே பிரியாமல் அப்படியே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடிச்சுக்குள்ளே வந்து நூல் சிக்காமல் பார்த்துக்கணும் கவனமாக. சிக்கிருச்சு அப்படின்னீங்கன்னா அது வந்து நம்ம ஊசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அழகாக எடுத்துடலாம். இப்போ பாருங்களேன், ரெண்டு அந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் முடிச்சு போட்டு நடுவால் இருக்கிறத ஒன்றை வந்து விட்டுறணும். இப்போ பாருங்களேன், அழகாக திருக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம அழகாக வந்து பெண்ட் பண்ணி நம்ம முடிச்சு போட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த நம்ம சேரீக்கு வந்து நம்மளே முடிச்சு போட்டு சேரீ கட்டையில் வந்து அது ஒரு அழகுங்க. நம்ம சேரீக்கு நம்மளே போடையில் அது ஒரு தனி அழகுங்க. அந்த சேரீ வந்து நம்மளுக்கு வந்து கீழே வராமல் இருக்கிறதுக்கு நான் சேஃப்டி பின் குத்தியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், லாஸ்ட் எண்டு வரைக்கும் போட்டுட்டேன்.
லாஸ்ட் எண்டு முடிச்சு வரைக்கும் போட்டுட்டேன். இங்கே பாருங்களேன், நீட்டாக போட்டு இப்படி வந்து நம்ம டைட் பண்ணி விட்டுட்டோம் அப்படிங்கும்போது எவ்வளோ ஃப்ரீயாக நல்லா இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நம்ம தண்ணி தொட்டிருக்கிறதுனால அது வந்து ஒட்டி இருந்துச்சு. இப்போ அதனால் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அந்த சீப்பை வச்சு நம்ம வந்து அதுக்குள்ளே ஏதாவது சிக்கு முடிச்சுக்குள்ளே ஏதாவது நூல் சிக்கி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நூல் மேலேயும் கீழேயும் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து அந்த நூலை வந்து சீப்பை வச்சு நீட்டாக சீவணும். சீவிட்டோம் அப்படிங்கும்போது முடிச்சிருந்தாலும் அது வந்து அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நூல் ஒன்று மேலேயும் கீழேயும் இருக்கும், அதை வந்து அழகாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது பொறுமையாக செய்யணும், அவ்வளோதாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் எடுக்கும், அவ்வளோதான். இது ஒன்றும் பெருசாக எடுக்காது. இதுக்கு வந்து வேறு ஒன்றும் கிடையாதுங்க, பொறுமை மட்டும் இருந்தால் போதுங்க. ஒருத்தர் வந்து இப்போ முடிச்சு போடுறதுக்கு சிலர்லாம் வந்து அமௌண்ட்டு கேட்பாங்க. அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால தப்பு இல்லைங்க. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம பொறுமையாக செய்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இது நம்ம சேரீக்கு நம்மளே போட்டால் அது வேறு தனி சுகந்தாங்க. நம்ம சேரீ எத்தனை தடவை பார்த்தாலும் அது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம சேரீக்கு நம்மளே போடையில் அது வந்து பெரிய வீட்டுக்கு தோரணம் கட்டியிருந்தோம்னா அது எப்படி அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம செய்கிறதுனால இது எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்களே வீட்டில் போகிறக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.